சூரியனை வழிபட்டு பலவிதமான நன்மைகளை பெறுவதற்குரிய நாள் தான் இந்த ரத சப்தமி ஆகும். ரத சப்தமி நாளினோட சிறப்புகள் பலருக்கு தெரியறது கிடையாது. பலவிதமான சிறப்புகளை தரும் இந்த நாள் சூரிய ஜெயந்தி அப்படின்ற பேர்லையும் கொண்டாடப்படுது. ரத சப்தமி என்றது திருப்பதியில விசேஷமாக கொண்டாடப்படும் ஒரு விழா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரத சப்தமின்னா என்ன, இது எதற்காக கொண்டாடப்படுது, இந்த நாளில் நாம் என்ன செய்தால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், இது யாரோ குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் வழிபட வேண்டிய நாளா அப்படின்ற பலருக்கும் பலவிதமான கேள்விகள் இருக்கு. இந்த நாள் என்ன அவ்வளவு முக்கியமானதா அப்படின்னு கூட சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய நாள் தான் இந்த ரத சப்தமி. அதை பற்றிய ஒரு முழுமையான தகவலோடு தான் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த ஆண்டு ரத சப்தமி விழா பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கப்படுது. வெள்ளிக்கிழமை காலை பத்தரை முதல் பன்னிரெண்டு மணி வரையிலான காலம் ராகு கால நேரமாகும். இந்த நேரம் தவிர்த்து மற்ற நேரம் ரத சப்தமி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். முடிந்த வரையில காலையிலேயே ரத சப்தமி வழிபாடினை செய்து கொள்றது சிறப்பாக அமையும். வழக்கமாக தை மாசத்திலேயே ரத சப்தமி விழா கொண்டாடப்படும். ஆனால் இந்த ஆண்டு மாசி மாதம் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் சூரியனை வழிபட்டு சூரிய நமஸ்காரம் செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த ரத சப்தமி நாள் எதற்காக கொண்டாடப்படுது அப்படின்ற விவரத்தை விரிவாக பார்க்கலாம் வாங்க. திதிகளில் ஏழாவது திதியாக வருவது சப்தமி. அதிலும் தை மாசி மாதங்களில் வளர்பிறையில் வளரக்கூடிய சப்தமி ரொம்ப விசேஷமானது. இதை ரத சப்தமி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தை வடகிழக்கு திசையில திருப்பக்கூடிய நாள் ரத சப்தமி அப்படின்னு சொல்லப்படுது. இது சூரிய பகவானை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாளாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இயங்குவதற்கு தேவையான அனைத்து ஆற்றல்களையும் வழங்கக்கூடியவர் சூரிய பகவான். ஒவ்வொரு ஆன்மாவோடும் தொடர்புடைய இவர் ஜீவாத்மாவை பரமாத்மாவோட இணைக்க செய்து இறுதியா மோட்சத்தை வழங்கக்கூடிய ரத சப்தமி அப்படின்றது மகாபாரதத்துல பீஷ்மருடைய தொடர்புடைய ஒரு நாளாகும். அது என்ன கதை அப்படின்னு பார்ப்போம். பாரத போரும் போது போர்க்களத்துல அம்பு படுக்கையில கிடந்தாரு பீஷ்மர். தன்னோட உயிர் பிரிவதற்கு உத்திராயண காலம் வரும் வர காத்திரு. உத்திராயணம் காலம் வந்த பிறகும் அவரது உயிர் வந்து உடலை விட்டு நீங்காமல் இருந்து கொண்டே இருந்தது. இதற்கு காரணம் புரியாமல் தவித்த பீஷ்மர் பீஷ்மருக்கு விளக்குவதற்காக கிருஷ்ணர் அருளால வியாசர் அங்க வராரு.
அவர் தான் ரத சப்தமி வழிபாடு பற்றி பீஷ்மருக்கு விளக்குறார். வியாசர் சொன்னபடி பீஷ்மரும் இந்த உடல் அதிகமான பாவங்களை சுமந்து கொண்டிருக்கிறதுனால உயிர் பிரியாம இருக்கு, அதனால என்னுடைய பாவங்கள் அனைத்தையும் எரித்து இந்த உயிர் உடலை விட்டு நீங்கும் வகையில அதிகமான வெப்பத்தை என் மீது பாய்ச்சி அருளணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அதற்கு பிறகே அவருடைய உயிர் பிறந்ததா புராணங்கள் சொல்லப்படுது. தீராத நோயால பாதிக்கப்பட்டவங்க, நோயால நீண்ட காலமா அவதிப்பட்டு வருவாங்க, கொடிய நோயால அகால மரணம் ஏற்படாம இருப்பதற்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெற்று வீட்டில் உள்ள வறுமை ஒழிந்து செல்வ வளம் பெருகுவதற்கும் ரத சப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபட வேணும். இந்த வழிபாட்டினை அனைத்து வயதினரும் செய்வது சிறப்பாகும். ரத சப்தமி நாளில் புனித நீர்நிலையில நீராடுவது சிறப்பு. முடியாதவங்க வீட்டிலேயே எளிய முறை ரத சப்தமி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். ரத சப்தமி நாளில் காலையில எழுந்து சூரிய உதயத்திற்கு பிறகு குளிக்கணும். இதற்காக முதல் நாளே ஏழு அல்லது ஒம்பது எண்ணிக்கையில எருக்க இலைகளை பறித்து வைத்துக் கொள்ளணும். அதாவது தலையில ஒன்று, ரெண்டு கண்களில், இரண்டு தோள்களில், இரண்டு முழங்காலில் அப்படின்னு ஏழு எருக்க இலைகளை எடுத்துக்கொள்ளணும். இதில் மஞ்சள் கலந்த அட்சதை சிறிதளவும், அதோடு ஆண்களாக இருந்தால் சிறிது திருநீரும், பெண்களாக இருந்தால் சிறிது மஞ்சளும் வைத்து வீட்டின் குளியல் அறையில் சூரிய பகவானை மனதார நினைச்சு நம்முடைய உடலில் என்னென்ன நோய்கள் உள்ளதோ அவைகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி கிழக்கு நோக்கி குளிக்க வேணும். குளிச்சுட்டு வந்து வீட்டில் சூரிய ஒளி படும் இடம், அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் ரதம் போல கோலம், அப்புறம் சூரியன் மற்றும் சந்திரனை அரிசி மாவில் வரையணும். பச்சரிசி, துவரம் பருப்பு, வெல்லம் ஆகியவற்றை வைத்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். ஆதித்ய ஹிருதயம் தெரிஞ்சவங்க அதை சொல்லலாம், தெரியாதவங்க சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹே தந்தோ சூரிய பிரசோதயாத். இன்னொன்று ஓம் பாஸ்கர்யாய வித்மஹே திவாகாராய தீமஹே தன்னோ சூரிய பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இது போல் மேலும் வீடியோக்களையும் கதைகளையும் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.